மாணவர்களுக்கு அவர்கள் படிக்கும் பள்ளியிலேயே ஆதார் பதிவு புதுப்பித்தல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ இணைந்து தொடங்கி வைத்தனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் நலத்திட்டங்கள், பணபலன்கள் பெற வங்கி கணக்கு வைத்திருக்க வேண்டும். அதற்கு ஆதார் அவசியம் என்பதால் பெரும்பாலான மாணவ மாணவியர்கள் உதவி பணம் பெறுவதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டு தடையாக உள்ளதால் மாணவ மாணவியர்கள் படிக்கும் அந்தந்த பள்ளிகளிலேயே ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் திட்டத்தை இந்தாண்டு முதல் பள்ளிக்கல்வித்துறை மூலம் செயல்படுத்த தமிழக முதல்வர் உத்தரவிட்டார். இதனையடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் சுமார் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் திருவாரூர் விளமல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ஆதார் பதிவு மற்றும் புதுப்பிக்கும் திட்டத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாட புத்தகங்களையும் வழங்கினார்.
குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சிறந்த ஒரு திட்டத்தினால் இந்த திட்டமாக அறிவிக்கப்பட்டு இதன் வாயிலாக நம்முடைய மாவட்டத்தில் ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டாயிரம் மாணவர்கள் பயன்பெற இருக்கிறார்கள்.
பள்ளி கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பத்திரிகை துறை சார்ந்த.
அலுவலர் மற்றும் கல்வித்துறையை சார்ந்த அனைத்து ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லீவ் எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? இருக்கீங்களா? வெல் பிகினர்படியா படிக்கணும், நல்லா நம்ம ஆரோக்கியமா ஒரு அறிவான அஹ், குழந்தையா வளரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த வருஷத்தை நீங்க ஆரம்பிக்கணும். அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு நிறைய சலுகைகள் அரசு மூலமா கொடுத்துட்டு இருக்கோம். அது ஸ்காலர்ஷிப்பா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா திட்டமா இருக்கட்டும், நிறைய ஸ்கீம்ஸ் அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு உண்டு. ஸோ அதனால நம்ம அதை நல்லா படிச்சு அந்த ஸ்கீம்ஸ் எல்லாத்துலயும் நம்ம பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போதும் நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ இந்த ஸ்கீம் எல்லாம் பெனிஃபிட் ஆகிறதுக்கு ஒரு மேஜர் இது வந்து இது எல்லாமே ஃபினான்ஸ் சம்பந்தமான ஸ்கீம்ஸ், நம்மளுக்கு ஒரு பயன் தரக்கூடிய ஸ்கீம்ஸ். ஸோ அந்த ஸ்கீமுக்கு நம்ம எல்லாத்துக்கும் ஆதார் ஓட இணைந்த ஒரு வங்கி எண் இருக்கணும். அந்த வங்கி எண் நிறைய பேருக்கு இல்லை. நம்ம ஆதாரும் சின்ன வயசுல எடுத்திருப்பீங்க, அஞ்சு வயசுல அதுக்கு பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும். அதாவது கைரேகை, கண் இதெல்லாம் வந்து திருப்பி அப்டேட் பண்ணணும். அஞ்சு வயசுல ஒரு தடவை அப்டேட் பண்ணணும், பதினஞ்சு வயசுல ஒரு தடவை அப்டேட் பண்ணணும். ஸோ அது பண்ணலை அப்படின்னா அந்த கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சேராது. ஸோ அதுக்காக தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேயே வச்சு ஆதாரை வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி அரசு வந்து இந்த கல்வி ஆண்டுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் அது மூலமாக கண்டிப்பாக பயன்பெறணும். பயன்பெறதுக்கு முக்கியமான இது நல்லா படிக்கணும். நீங்கள் எங்கேயும் ஒரு நாள் வெளியில் போய் பார்க்க இது ஆதார் ப பண்ணுறதுக்காக வெளியில் போகிறோன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஸ்கூல்லேயே வந்து பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் நல்லா படிப்பீங்களா? என்னமோ சொல்ல வரீங்களா?
திட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நம்முடைய திருவாரூர் மாவட்டத்திற்கு இங்கே வருகை இருந்து மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை தொடக்க வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் நம்முடைய மரியாதைக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். பாட புத்தகங்கள், நோட்டுகள், ஸ்கூல் பேக், கிரையான்ஸ், வண்ண பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ், அட்லஸ், காலணிகள், ஷூ, சாக்ஸ், அதே மாதிரி கம்பெனி உடைகள், பூட்ஸ், அதே மாதிரி ரெயின் கோட்டு, மாணவர்களுக்கு சைக்கிள், கணினி, லேப்டாப் என்று பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய அரசு பள்ளி குழந்தைகள், நம்முடைய மாணவர்கள் மிக சிறப்பான கல்வியை பெற வேண்டும் என்ற அடிப்படையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் அற்புதமான அற்புதமான அந்த முதல் நாளில இந்த பள்ளிக்கு மகிழ்ச்சியான தருணம். மன்னார்குடியில் கூட ஒரு பையன் பாட்டு பாடிக்கிட்டே இருந்தான். அவனை மூணு தடவை
கொஞ்சம் கையை கீழே கையை.
மறுபடியும் வைங்கம்மா. நாற்பது இல்லை, மறுபடியும் நாற்பது செகண்ட்.
கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க.